ஒரு எலக்ட்ரிக் பஸ்ஸுக்கு தினமும் பதினைந்தாயிரம் மிளகாய் அரைக்கும் திமுக அரசு. போக்குவரத்து துறையில் அநீதி. கலெக்ஷன் ஆகிறதோ இல்லையோ தினமும் பதினைந்தாயிரம் ரூபாயை தமிழக போக்குவரத்து கழகம் அந்த கம்பெனிக்கு கொடுத்தே ஆக வேண்டும். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சமீப காலமாக அசோக் லைலாண்ட் நிறுவனத்திலிருந்து நூற்றுக்கணக்கான தாழ்தள பேருந்துகளை கொள்முதல் செய்து இயக்கி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தஞ்சாம் காலகட்டத்தில் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு அல்ட்ரா லோ என்ட்ரி பேருந்துகள், முன்னூற்றி இருபது பிஎஸ் சிக்ஸ் லோ ஃப்ளோர் பேருந்துகள் போன்ற ஆர்டர்களை வழங்கியுள்ளது. சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் போன்ற நகரங்களில் இவை இயக்கப்படுகிறது. மின்சார தாழ்தள பேருந்துகள் அறிமுகம் செய்யப்பட்டு சுற்றுச்சூழல் மாசு குறைப்புக்கு உதவுகிறது. ஆனால் சில பேருந்துகள் அடிக்கடி பழுதடைவது, காற்றோட்டம் குறைவது போன்ற சில புகார்களும் உள்ளது. இந்நிலையில் தாழ்தள பேருந்துகளை கொள்முதல் செய்து தமிழ்நாடு போக்குவரத்து துறையையோ குழி தோண்டி புதைத்து விட்டதாக நீட் நாராயணன் என்பவர் பகீர் குற்றச்சாட்டு கிளப்பியுள்ளார். குறித்து அவர், திருவான்மியூர் டிப்போவில் போய் பார்த்திருக்கிறீர்கள் என்றால் சாதா பஸ் திருவான்மியூர் டிப்போவுக்குள் நுழையும் முன்பே சாதா பஸ்ஸின் லைட்டை ஆஃப் செய்து விடுகிறார்கள். லைட்டை ஆஃப் செய்துவிட்டு அவுட்டோரில் போய் பேருந்து நிறுத்தி விடுவார்கள். என்ன காரணம் என்று கேட்டீர்கள் என்றால், சாதா பஸ்ஸில் லைட் போட்டிருந்தால் எல்லா டிக்கெட்டும் அதில் ஏறி விடுவார்களாம். அப்படி ஏறிவிட்டால் டீலக்ஸ் பஸ்ஸில் மக்கள் ஏற மாட்டார்கள். அந்த டீலக்ஸ் பஸ்ஸுக்கு எல்லா டிக்கெட்டும் போனதற்கு பிறகு சாதா பஸ்ஸை எடுப்பார்கள். சாதா பஸ் போர்டு இல்லாமல் இருந்தால் அது டிப்போவுக்கு போய் விடுவதாக மக்கள் நினைப்பார்கள். மக்கள் சாதா பஸ்ஸை விட்டு டீலக்ஸ் பஸ்ஸில் ஏறுவார்கள். அதன் பிறகு லோக்கல் பஸ் வரும். இப்படிப்பட்ட அசிங்கம் எல்லாம் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது எலக்ட்ரிக் பஸ் புதிதாக விட்டிருக்கிறார்கள். அதை தயாரித்தது அசோக் லைலாண்ட் கம்பெனி. முதலில் அதை வாங்கி போட்டது மும்பை. அந்த மும்பையில் இப்போது எங்களுக்கு எலக்ட்ரிக் பஸ் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். மற்ற மாநிலங்களும் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். என்ன காரணம் என்று கேட்டால், அதில் சிட்டிங் கெப்பாசிட்டி ரொம்ப கம்மி, இரண்டாவது ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டியும் ரொம்ப கம்மி. ஏற்ற இறக்க தாழ்த்தள பேருந்துகள் மழை நேரத்தில் தண்ணீர் தேங்குகிற இடத்தில் வண்டியை நிறுத்தினால் வண்டி சீஸ் ஆகிவிட்டால் ஒன்றும் செய்ய முடியாது. அடுத்து சென்சார் பஸ் என்பதால் லோக்கல் மெக்கானிக் அல்லது சாதாரண மெக்கானிக் அந்த வண்டியை சரி செய்ய முடியாது. கம்பெனியின் மெக்கானிக் தான் வர வேண்டும். இந்த நான்கு காரணங்களுக்காக எந்த மாநிலமும் வாங்க முன்வரவில்லை. ஒரு வண்டியின் விலை எண்பத்தாறு லட்சம். அந்த பேருந்தின் பேட்டரியை பார்த்தால் பஸ்ஸில் பாதி வரும். தமிழக அரசு இந்த பஸ்ஸை வாங்கியதற்கு கமிஷன் வாங்கினார்களா வாங்கவில்லையா என்பது சொல்ல முடியாது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக பேருந்தை வாங்கி போட்டுவிட்டார்கள். அசோக் லைலாண்டின் கொலாபரேஷன் தான் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஓஹெச்எம். அந்த பேருந்துகளின் பக்கவாட்டில் பார்த்திருப்பீர்கள், அவரது லோகோ இருக்கும். அந்த கம்பெனியுடன் இவர்கள் ஒப்பந்தம் போட்டு ஒரு நாளைக்கு ஒரு வண்டிக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் தமிழ்நாடு அரசு கொடுக்க வேண்டும். கலெக்ஷன் ஆகிறதோ இல்லையோ தினமும் பதினைந்தாயிரம் ரூபாயை தமிழக அரசு போக்குவரத்து கழகம் அந்த கம்பெனிக்கு கொடுத்தே ஆக வேண்டும். நிரந்தர டிரைவர்களை வைத்து இயக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு சம்பளம் அதிகமாக கொடுக்க வேண்டும். சென்ற ஆண்டு கிட்டத்தட்ட ஆயிரம் டிரைவர்கள் ரிட்டையர்ட் ஆகிவிட்டார்கள். ஆனால் யாரையும் புதிதாக பணிக்கு யாரையும் எடுக்கவில்லை. இப்போது எல்லாரையும் சிஎல் ஆட்களாக போட்டுக்கொண்டிருக்கிறார்கள். சிஎல் ஆட்களுக்கு ஒரு நாளைக்கு காலையில் ஏறி இரவில் இறங்கினால் சம்பளம் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். இதில் இன்னொரு கொடுமை என்னவென்றால், நிரந்தர டிரைவர்களுக்கு படிக்காசாக நூற்றுக்கு இரண்டு ரூபாய் அறுபது பைசா கொடுக்க வேண்டும். அது சிஎல் ஆட்களுக்கு கிடையாது. பாவம், அவர்களும் அதே வேலையை தான் பார்க்கிறார்கள். ஆனால் முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஓஹெச்எம் கம்பெனியில் கொலாபரேஷன் செய்து வாங்கி போட்டார்கள். இந்த எலக்ட்ரிக் பேருந்துகளுக்கு மத்திய அரசு நாற்பத்தி நாலு சதவீதம் மானியம் தருவதாக சொன்னார்கள். ஆனால் தமிழக அரசு எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லிவிட்டது. இந்த நிதியை வாங்கி போட்டிருந்தால் இன்று தமிழக போக்குவரத்து துறையில் நிதிச்சுமை பாதியாக குறைந்திருக்கும். அதை ஏன் திமுக அரசு செய்யவில்லை என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார்.